நாளை வைகாசி மாத அமாவாசை தர்ப்பணத்துடைய சங்கல்பத்தை பார்ப்போம். நாளைக்கு விடியற்காலையை எழுந்து அவர் குளித்துவிட்டு அவரவர்கள் குல வழக்கப்படி திருநீறு, திருநாமம், கோபிச்சந்தனம் இட்டுக்கொண்டு நீங்கள் உங்கள் வீட்டு வாசலிலே கோலம் போடுவது உங்களுடைய குல வழக்கம் என்னவோ அது மாதிரி செய்து சுவாமிக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு நீங்கள் சுத்தமான நீரில் வில்வம், துளசி இவைகளை போட்டு இவைகளை தயாராக வைத்துக்கொண்டு பஞ்சபாத்திர உத்தரணி இவர்களை தீர்த்தம் வைத்துக் கொள்ளுங்கள். தர்பை சட்டமானது நேர்வாக நேர் நேராக 3 3 இருக்க வேண்டும். ஒவ்வொன்று என்பது அது ஆரம்ப நிலை. ஒரு வரிசைக்கு 3, மத்திய வரிசைக்கு 3, கடைசி வரிசைக்கு 3. இப்போ படுக்கை விஷயத்திலே மேல் பக்கம் 3, நடுவிலே 3, கீழே 3. இப்போ ஒரு ப்ளஸ் மார்க்கை போட்டால் எப்படி இருக்குமோ அதுபோல் இது ப்ளஸ் மார்க்கில் 2 வரி அதிகமாக வரும், அவ்வளோதான். இடையிலே புக்கணம் என்கின்ற நீங்கள்லாம் சொல்லுகின்ற கூர்ச்சம் கண்டிப்பாக வைணவர்கள் 4 வைப்பார்கள், ஸ்மார்த்தர்கள் செய்வர்கள் 2 வைப்பார்கள். எதாக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த தர்ப்பணமானதை தெற்கு நோக்கி அமர்ந்து செய்வது நல்ல பலனை தரும். நல்ல சுத்தமான நல்லெண்ணெயிலே அகல் விளக்கு, குத்து விளக்கு இவைகளை பாதுகாப்பாக ஏற்றி வைத்துவிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி 3 பவித்திரம் கொண்ட தர்ப்பைப்புல். முதல் பவித்திரமானது யாரை குறிக்கின்றது? ஆருண்டீஸ்வரர். இரண்டாவது தர்பை ஆனது ஆத்தாள் அம்பாள். மூணாவது தர்பையானது ஸ்ரீ சவிதாமகன். ஆகையினால் இந்த 3 தர்பையும் சேர்ந்து நாம் பவித்திர மோதிரம் போட்டுக்கொண்டு செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் எப்படி? நீங்கள் செய்கின்ற எள்ளையும் தண்ணீரையும் கலந்து விழுகின்ற நீரானது உங்களுடைய பித்திருகள் எந்தெந்த லோகத்திலே பித்திருமண்டலத்திலே இருக்கின்றார்களோ அங்கே உடனடியாக செல்லும். இந்த பவித்திரத்தை போடும் பொழுது சில அடியார்கள் தெரியாமல் அந்த நுனியை உள்மடக்கி உள்கையிலே வைத்துக்கொண்டு அது களைஞ்சி போயிடுதுங்க. அது பட்டிச்சுன்னா களைஞ்சி போயிடுது. கவலையப்பட வேண்டாம். கையை சற்றே உயர்த்தி கொள்ளுங்கள், உயர்த்தி கொள்ளுங்கள். அந்த தர்ப்ப நுனியில் உங்கள் அப்பா பேர் சொல்லி தர்ப்பயாமி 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 என்று சொல்லலாம். இல்லை ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி என்று சொல்வது உயர்ந்த பலனை தரும். தமிழ் மறையும் தருகின்றேன், பின்னாடி பார்க்கலாம். நீங்கள் தயாராகி இருங்கள். முதலிலே சங்கல்பத்தை கொடுத்துவிட்டு தொடர்ந்து பார்ப்போம். எப்படி?